அறியாமல் இருப்பதுதான், தன் உணர்வற்று செயல்படுவதுதான். இங்கே தன் முனைப்புள்ள மக்கள்தான் அதிகமாக இருக்கின்றார்கள். தன் உணர்வு மிக்க மனிதர்கள் இன்னும் அதிகம் தோன்றச் செய்ய வேண்டும். இங்கு தன்முனைப்பு உள்ளவர்கள் தான் அதிகமாகிவிட்டனர். ஆணவமிக்க மனிதர்கள் தான் அதிகமாகிவிட்டனர். அதுவும் இன்றைய அரசியல்வாதி தன் முனைப்பின் உச்சத்தில் இருக்கின்றான். இன்றைய அரசியல்வாதி தன் ஆத்மாவை முழுதாக மறந்துவிட்டான். ஏன், அவன் அவனுடைய ஆத்மாவை கொன்று விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால்தான் அவன் பாமர மக்களை அவன் சுயநலத்திற்காக பயன்படுத்துகின்றான். ந- நடைபெறும் பொது தேர்தலையும் நியாயமாக நடைபெற விடாமல் தடுக்கின்றான். தேர்தலை நடத்தும் அதிகாரிகளை பயமுறுத்தி தேர்தல்களில் தில்லுமுல்லு செய்கின்றான். தொடர்ந்து அவனே ஆட்சிக்கு வந்து பாமர மக்களுக்கு அதிகமான வரிகள் போட்டு அவன் மேற்கொள்ளும் மதத்தின் கருத்துக்களை இங்கே பொதுமக்களிடம் திணிக்கின்றான். இந்தியா ஒரு பல நாடுகளின் கூட்டமைப்பு. இங்கே பல மதங்கள், பல இனங்கள், பல மொழிகள் பேசும் மக்கள் ஒன்று வா ஒற்றுமையாக வாழும் தேசம் இது. இங்கே ஒரு மொழியை மட்டும் திணிப்பது மிகப்பெரிய வன்முறையாகும். அது மொழி வன்முறையாகவும்.